கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல காலவேளையிலேயும் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கிருபையாக இந்த காலவேளையை கர்த்தர் நமக்கு காண செய்திருக்கிறார். இந்த வருடத்தினுடைய 4வது மாதம், அதாவது ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலவேளை. இந்த காலவேளையிலையும் ஆண்டுடைய வார்த்தையை நாம் சிந்திப்பது நமக்கு அது ஆசீர்வாதமும் நன்மையுமாய் அமையட்டும். இன்றைய வசன ஆதாரம் ஏசாயா 59 21வது வசனம். உன்மேலிருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் என்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவது இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது எனக்கு அவர்களோடு இருக்கும் என் உடன்படிக்கை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ளே இருக்கிறார் என்பதற்கு என்னெல்லாம் ஆவியானுடைய வேலை என்பதை நாம் தொடர்ச்சியாக தியானித்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மேலே இருப்பாரானால் நமது வாயிலே கர்த்தருடைய வார்த்தை இருக்குமாம். அப்படியானால் ஆவியானவர் எனக்குள்ளே இருக்கிறார் என்று சொன்னால் என்னுடைய வாயிலே கர்த்தருடைய வார்த்தை இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை இல்லாமல் இருக்கிறவன் கர்த்தருடைய ஆவியை பெற்றவன் அல்ல. ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தைனா என்னது? வேத புத்தகத்தில் சங்கீதக்காரனாகிய தாவீது 119ஆம் சங்கீதத்தில் கர்த்தருடைய வார்த்தையை குறித்து ஏராளமான வசனங்களை அவன் சொல்லி வைத்திருக்கிறான். அப்படியானால் நம்முடைய வாயிலே எப்பொழுதும் கர்த்தருடைய வார்த்தை இருக்க வேண்டும். அதாவது கர்த்தருடைய வேத வசனம் இருக்க வேண்டும். ஸ்தோத்திரம். அது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. எந்த காரியத்தை கேட்டாலும் வசனத்தை சொல்லி அந்த காரியத்திற்கு பதில் சொல்லுவோமானால் நம்மேல் கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கிறார் என்பதற்கு அது ஒரு பெரிய அடையாளம். ஆமென். ஸ்தோத்திரம். உங்கள் வாழ்க்கையை யோசித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வருகிற எல்லா காரியத்திற்கும் வேத வசனத்தை நீங்கள் உபயோகப்படுத்துகிறீர்களா? சிலர் வேத வசனத்தை தங்களுடைய லாபத்திற்காக பயன்படுத்துவார்கள். அப்படி அல்ல. வேத வசனம் நம்முடைய லாபத்திற்கு அல்ல, நாம் திருந்துவதற்கும் நாம் பரிசுத்தமாய் வாழ்வதற்கும் ஆண்டவருக்கு உண்மையாய் ஜீவிப்பதற்கும் ஆண்டவருக்கு கொடுப்பதற்கும் இப்படி ஏராளமான காரியங்களிலே வேத வசனம் நம்மை நடத்துகிறது. ஆகவே ஏதோ ஒரு பகுதியை நாம் பிடித்து வைத்து கொண்டு அதுதான் சரி என்று நாம் பேசக்கூடாது.
ஆகவே பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருப்பாரானால் வசனங்களை நம்முடைய வாயிலிருந்து அறிக்கை செய்ய அவர் உதவி செய்வார். ஆமென். உங்கள் வாழ்க்கையில் யோசித்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் வாயில் கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறதா என்று யோசித்து பாருங்கள். ஸ்தோத்திரம். 3 ராஜாக்கள் யுத்தத்துக்கு போன வழியில் அவங்களுக்கு தண்ணி இல்லாமல் போயிற்று. அந்த 3 ராஜாக்களிலே ஒரு ராஜா யோசபாத்து ராஜா. அவன் சொல்லுகிறான், இங்கே கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள் யாராவது இருக்கிறார்களா என்று கேட்டபொழுது இஸ்ரவேலின் ராஜா சொல்லுகிறான், இங்கே அவங்க ராஜா சொல்லும் பொழுது எலியாவின் கைகளுக்கு தண்ணீர் வார்த்த சாப்பாத்தின் குமாரன் இருக்கிறான் என்று சொன்ன உடனே யோசபாத் சொல்லுவான், அவனிடத்தில் கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறது. என்னை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு கர்த்தருடைய பிள்ளையினிடத்தில் கர்த்தருடைய வார்த்தை இருக்க வேண்டும். அந்த வார்த்தை வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினால் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அப்படியானா பரிசுத்த ஆவியானவர் உங்கள் கூட இருக்கிறார்னா கண்டிப்பாக வார்த்தையாகிய இயேசுவும் உங்களுக்குள் இருக்க வேண்டும். அதுதான் ஆவியானவர் இருப்பதற்கு அடையாளம். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, இந்த காலவெளியில் வார்த்தையை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளோட வாழ்க்கையில் ஆவியானவரை பெற்றிருக்கிறேன் என்று சொல்லி இயேசுவை விட்டுவிடாதபடி வார்த்தையை பிடித்துக்கொள்ள உம்முடைய பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.